வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நானும் நல்லா இருக்கிறேன். நான் அன்றைக்கு மீன் பொரிக்க போகிறேன். இப்போ நாங்கள் மீன் பொரிக்கிறோம்னு சொன்னால் முதல்ல நாங்கள் மசாலா தூளில் போட்டு வைப்போம் இல்லையா? இப்போ நான் எப்படி நான் மிரி மீன் பொரிக்கிறேன்னான்றதை தான் சொல்ல போகிறேன். வாங்க பார்ப்போம் எப்படி செய்கிறேன்ன்றதை. முதல்ல நாங்கள் மீனை சுத்தமாக நல்லா கழுவி எடுக்க வேணும். பாருங்க, நான் அன்றைக்கெல்லாம் தலை மீன் தான் எடுத்திருக்கேன். பெருசு பெருசாக கொஞ்சம் வெட்டி இருக்கிறேன். மீனெல்லாம் கீறி இருக்கிறேன். மீன் துண்டுகளை ஒவ்வொன்றையும் நாங்கள் இப்படி கீற வேணும். கீறினா தான் அதுக்குள்ளே மசாலா எல்லாம் சேரும். இது என்ன மீனண்டு தெரிஞ்சால் சொல்லுங்கள். எனக்கு மீனண்டா என்ன பேருன்றது தெரியாது. மீனண்டா எனக்கு ரொம்ப பிடிக்கும். மீன் ரொம்ப பிடிக்கும். ஒரு பிடிச்ச இதுதான் எனக்கு மீன். மீனை நாங்கள் சுத்தமாக கழுவி எடுத்துட்டு பாருங்கள், நல்லா நீட்டு நீட்டாக கீறி எடுக்க வேணும். அதுக்கு பிறகு நான் இதை நான் எப்படி மசாலா நான் சேர்த்து இந்த மீனுக்கு சேர்த்துருக்குறேன் பாருங்கள். இல்லை சீரகத்தூள், மஞ்சத்தூள், மிளகுத்தூள், கரம் மசாலா தூள், மற்றது என்னென்னா இன்னும் ஒரு தூள் சே சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் இஞ்சி, வெள்ளைப்பூடு, லெமன் ஜூஸ், உப்பு இதெல்லாம் சேர்த்துருக்கேன். பாருங்கள், அஞ்சாறு சரக்கு தூள் சேர்த்துருக்குறேன். நல்லா இருக்கும். இப்படி நாங்கள் சரக்கு தூளை சேர்த்துட்டு அதுக்கு பிறகு லெமன் ஜூஸ் மூன்று லெமன் நான் சேர்த்துருக்கேன், பிழிஞ்சு எடுத்துருக்கிறேன். அந்த லெமன் ஜூஸையும் இந்த சரக்கு தூளோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். என்ன இடித்து வச்சிருக்கிற வெள்ளைப்பூடு, இஞ்சி அதெல்லாம் சேர்த்த வேணும். எல்லாம் சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு கலவை மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணினா தான் அப்போ அந்த உப்பு அது இதெல்லாம் நல்லா இதாகும். இது இஞ்சி, வெள்ளைப்பூடு, இஞ்சி எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி போட்டு, நீங்கள் இப்போ தான் எங்களுடைய காணொலியை முதல் தடவை பார்க்குற நீங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து விட்டு பாருங்கள். அது எங்களுக்கு ஒரு மிகவும் ஒரு பெரிய சப்போர்ட்டிவாக இருக்கும். சப்போர்ட் பண்ணுற அனைத்து உறவுகளுக்கும் ரொம்ப நன்றி. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி போட்டு அதுக்கு பிறகு நான் என்ன செய்கிறேன், இந்த மீன் துண்டுகளுக்குள்ளே நல்லா மிக்ஸ் பண்ணுறேன், பூசுகிறேன். பாருங்கள், அந்த இடைவெளிக்குள்ளே எல்லாம் நாங்கள் அந்த சரக்கு தூளை போடணும், பூசணும். அந்த லெமன் ஜூஸ் எல்லாம் அப்போ தான் இறங்கும். பாருங்கள், இப்படி மசாலா தடவி ஒரு அரை மணி நேரமாவது வைக்கணும். அப்போ தான் எல்லாம் நல்லா ஊறி பிடிக்கும். பாருங்கள், எல்லாத்துக்கும் நான் இப்படி பூசுகிறேன். இப்படித்தான் நான் மீன் பொரிக்கும் போது இப்படித்தான் நான் மசாலா தூள் சேர்த்து முதலாவது மீன் பொரிக்கிறதுக்கு ரெடி பண்ணி வச்சிருவேன். இனி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக மீன் பொரிப்பினம். நான் இப்படித்தான் செய்கிறேன். நான் மீன் பொரியல் செய்கிறேன்டா இப்படித்தான் முதல் ரெடி பண்ணி வைக்கிற பொரியலுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குமே. என்னென்னு சொன்னால் லெமன் ஜூஸ் எல்லாம் உள்ளுக்குள்ளே இறங்கியிருக்கும், உப்பு புளி எல்லாம் நல்லா இருக்கும். நான் இதில் மிளகாய்த்தூள் நான் சேர்க்க இல்லை. அதிகமான உரப்பு சாப்பிடாதபடியாக நான் இந்த மீன் இந்த மிள இந்த தூள் சேர்க்கல, மிளகாய்த்தூள் நான் சேர்க்கல, மிளகுத்தூள் சேர்த்துருக்குறேன். கொஞ்சம் கூடுதலான மிளகுத்தூள், இஞ்சி, வெள்ளைப்பூட்டிலெல்லாம் காரத்தன்மை இருக்குத்தானே.
பாருங்கள், எல்லாம் நாங்கள் பூசி போட்டு ஒரு அரை மணித்தியாலம் வைக்க வேணும். நல்லா இருக்கும். எங்கட விட்ட மீன் கறியை விட பொரியல் தான் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ அதிகமாக பொரிக்கிறது தான் கூட மீன். பாருங்க, நீ இதை அப்படி எடுத்து நாங்கள் வைப்போம். ஒரு அரை மணித்தியாலம் வைப்போம் இந்த மீனை. அதுக்கு பிறகு நாங்கள் இந்த மீனை நாங்கள் பொரிச்சு எடுப்போம். இப்படி நாங்கள் மசாலாத்தூள் போட்டு வச்சு பொரிக்கிறது மீன் அதிகமான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நான் பொரிச்சு எடுத்துட்டேன். பொரிச்சு எடுத்துட்டேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கவும் நல்லா இருக்குது. இந்த மீன் பொரிக்கிற விதம், மசாலா தூள் அந்த விதம் பிடிச்சிருந்தா, இந்த காணொளி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளே. நீங்களும் ஒரு தடவை இப்படி செய்து இந்த மீன் பொரியல் இப்படி செய்து சாப்பிட்டு பாருங்கள். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். திரும்பவும் கேட்பாங்க இப்படி செய்து தர சொல்லி. இந்த பொரியல் அவ்வளவு ருசியாக இருக்கும். வெள்ளை சோறுக்கு அந்த மாதிரி இருக்கும். நன்றி உறவுகளே.